ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Yes, technical டீம்லேருந்து அதுவும் 17ஆம் தேதி அப்டேட் கொடுத்துருக்காங்க. எப்போதுமே நமக்கு கொடுக்குற டெக்னிக்கல் டீம் நிறைய பேர் ஒரே ஸ்டோரி ஷேர் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒருத்தர் போட்டிருக்காங்க, நிறைய பேர்த்த டேக் பண்ணியிருக்காங்க. ஓகே, என்னன்னு பார்க்கலாம். ஷூட் மோட் ஆன் அப்படிங்கிறது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நியூ ஒன் லோடிங் அப்படின்ட்டு இருக்குது. நியூ ஒன் அப்படின்ட்டு ஹேஷ்டேக் ஷூட் டே, இது எல்லாமே அவங்க கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா நமக்கான ஹிண்ட்டு. இது மட்டும் இல்லை, அவங்களோட லைட்டிங் இருக்குல்ல, ரொம்ப உயரமான ஒரு பொசிஷன் வச்சுருக்காங்க. ஆனால் அது கவர் பண்ணியிருக்காங்க. மேபி இங்கே கரூர்லேயே இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு அப்படிங்கும்போது சென்னையில் மழை இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இதனால் ஏதோ ஒரு விஷயம் அவுட்டோரில் பண்ணிகிட்ருக்காங்க. இது சீரியலுக்காகவா இல்லை குளோபல் வில்லேஜஸோட தான்? ஆனால் சேம் எம்என் டீமோட பர்சன்ஸ் தான் பண்ணுறாங்க. பட் ரெண்டு ப்ராஜெக்ட்டும் அங்கே போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ அதனால் எந்த ஒரு விஷயம்னு தெரில. பட் ஷூட் மோட் ஆன் அப்படிங்களுடைய அப்டேட்டாக நம்ம இம்பார்ட்டன்ட் பண்ணுவோம். பட் ஹேஷ்டேக் எம்என் அங்கே இல்லை அப்படிங்கிறதும் ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். எனிவேஸ், இந்த கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு மழையோடு இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கள். அப்போது கொஞ்சம் அப்டேட்ஸ்லாம் நமக்கு கொஞ்சம் யோசிக்கிறபடி இருக்கும். அந்த அப்டேட்டோடு வச்சு விட்டுருங்க, மனசுக்குள்ளே கொண்டுட்டு போகாதீங்க. இனிமேல் எம்என்ல சில சங்கடமான யோசிக்கிற மாதிரியான விஷயங்கள் வரதான் போகுது. இப்போ பார்க்குற ட்ராக்லேயே தெரியுது இல்லையா? அதனால் உங்களை அலர்ட் பண்ணுறேன், தெளிவாக இருந்துங்க. ஸ்டேடியம்.